Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்ஸில் அடுத்த அடுத்த அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா லைக்கா நிறுவனம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அஃபிஷியலாகவே ட்வீட் போட்டுட்டாங்க. வேட்டையன் படத்தோட ட்ரெய்லர் இன்று ஈவினிங் அஞ்சு மணிக்கு வருதா அவங்க வந்து அதிகாரப்பூர்வமாக இப்போ அறிவிச்சிருக்காங்க. எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே டைம் எதிர்பார்த்து தான் காத்திருந்தோம். நேற்று வந்து சொல்லிட்டாங்க வரும்னு சொல்லிட்டு, ஆனால் டைம் அவங்க சொல்லவே இல்லை. ஸோ அதனாலே நிறைய பேர் குழம்பி போயிருந்தாங்க எத்தனை மணிக்கு வரும்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்கான விளக்கம் கொடுத்துட்டாங்க, அஞ்சு மணிக்கு வரும் அப்படின்ற மாதிரி இப்போ அஃபிஷியலாகவே லைக்கா நிறுவனம் ட்வீட் போட்டுட்டாங்க. அடுத்தது ரஜினி சாரோடைய உடல்நிலை. அவருடைய நெருங்கிய நண்பர் அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர், ஒரு ஹார்ட் சர்ஜரின்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து நேற்று ரஜினி சாரை போய் நேரில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு மீட் பண்ணிட்டு அப்புறமேட்டா புதிய தலைமுறைக்கு வந்து அவர் வந்து பிரத்யேக பேட்டி கொடுத்திருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரஜினி சார் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கிறாரு, அவர் ரொம்ப பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான பர்சன். ஸோ அதனால நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. டேரெக்டாகவே சொன்னார், நான் Normal-ஆ இருக்கிறேன், Fans கிட்ட அதை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொன்னார். அப்போ எந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான வில் பவரோட இருக்கிறாருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரஜினி சாருக்கு சிகிச்சை எல்லாமே முடிஞ்சிருச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, நம்பிக்கையோட அவர் இருக்கிறாரு. அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யாமலே ரஜினி சாருக்கு சிகிச்சை முடிச்சுட்டாங்க, அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்ணிட்டாங்க. இன்னும் ரெண்டு நாள்ல வீட்டுக்கு வந்துடுவாரு. அதுக்கப்புறமேட்டா ஒரு சில வாரங்கள் அவர் வந்து ரெஸ்ட் எடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதுதான் இப்போ எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஓய்வு கண்டிப்பா தேவை, ஒரு ரெண்டு மூணு வாரம் இருந்துட்டா போதும், அதுக்கப்புறம் ரொட்டீனா அவரோட ஒர்க் என்னவோ அவர் தாராளமா செய்யலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே போல கூலி படத்தோட ஷூட்டிங் வந்து அக்டோபர் மூணாவது வாரத்தில் தான் அவங்க ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஷெடியூல் மூணாவது ஷெடியூல். அந்த மூணாவது வாரத்திலே ரஜினி சார் போயிட்டு ஜாயின் பண்ணிப்பாரா ஷூட்டிங்கில், இல்லை ஒரு ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு அக்டோபர் மாதம் கடைசியில், இந்த மாதம் கடைசியில் போயிட்டு மறுபடியும் ஷூட்டிங்கில் சேர்ந்துப்பாரான்றது தெரியல. ஆனால் ரஜினி சார் ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னாக்கா ஆரோக்கியமாக இருக்கிறாரு, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ரெஸ்ட் எடுத்தால் போதுன்றது தான் இப்போதைக்கு டாக்டர் சொன்ன அறிவுரை. இதை கேட்டதுலேருந்து தான் ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு மனசு நிறைவாக இருந்திருக்கு. எப்பட்றா வந்து ட்ரெய்லரை வந்து செலிப்ரேட் பண்ணுறது, தலைவர் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சவங்க எல்லாருக்குமே இப்போ நிம்மதி பெருமூச்சு விடுற மாதிரி தான் இப்போ இந்த அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கு மேலே எந்த கவலையும் கிடையாது. ஈவினிங் செலிப்ரேஷனுக்கு ரெடி ஆகுங்க ஃப்ரெண்ட்ஸ்.